அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 7/3/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 23ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9லிருந்து 10 மணி வரை, மாலை 4:30லிருந்து 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30லிருந்து 12 மணி வரை, குளிகை 7:30லிருந்து 9 மணி வரை, யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:26 கும்பலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் தடைகளாகவும் கஷ்டங்களாகவும் வந்துகிட்டே இருக்கா? அதாவது நீங்கள் இப்போ ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனால் நீங்கள் முன்னெடுத்து வைக்கக்கூடிய அந்த விஷயம் நடக்காமல் தள்ளி தள்ளி போகுது. உங்களுக்கு பிடித்த வேலை ஒன்று கிடைக்கிற மாதிரி கைக்கு வருது, ஆனால் கிடைக்காம போயிடுது. அதே போல் திருமணம் வரும், உங்களுக்கு கைக்கூடி வந்து அந்த திருமணம் நடக்காமல் போகிறது. இது போல் பிரச்சனைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் வந்துக்கிட்டே இருக்கா? அப்போது இந்த வீடியோவுக்கு கீழ் டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு சொல்லப்படும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக சிந்தனையோடு காணப்படுவீர்கள். அதை பற்றி பேசுவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணி சூழல் நன்றாக காணப்படும். சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் சூடான வார்த்தை பரிமாற்றங்கள் ஏற்படலாம். துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு மிதமானதாக இருக்கும். பணம் சேமிக்க குறைந்த வாய்ப்பே காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. முகத்தில் பருக்கள் அல்லது கட்டிகள் வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சி குன்றி காணப்படலாம். பொறுமையும் உறுதியும் அவசியம். நல்லதையே எண்ணுவது நல்லது. பணியை பொறுத்தவரை உற்சாகமாக இன்று உங்களுக்கு அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. பணியிடத்தில் காணப்படக்கூடிய சூழ்நிலையை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப அங்கத்தினரிடையே பிணைப்பை வலுப்படுத்த முயற்சி எடுப்பீர்கள். உங்களுடைய முயற்சியை மென்மையாக கையாளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை காரணமாக உங்களது பணம் வீணாக செலவாகலாம். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திற்காக இன்று நீங்கள் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக தலைவலி காணப்படலாம். உணவு பழக்கத்தை கண்காணிப்பது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்தும் சிறப்பான நாளாக நடக்கப் போகிறது. இன்று உங்களுடைய பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் எளிமையாக எந்த பணியையும் செய்து முடிப்பீர்கள். வெகு சீக்கிரமாக செய்து முடிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இன்று மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நடக்கலாம். இருந்தாலும் உங்களுடைய வார்த்தைகளில் அதிக கட்டுப்பாடு தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவுக்கு மிஞ்சிய செலவை காணலாம். ஆனால் அது சுப செலவாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சரியான முடிவுகளை எடுப்பீர்கள். அது உங்களுக்கு முடிவில் மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். பணியை பட்டியலிட்டு அட்டவணைப்படுத்தி செயலாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய காதல் கதைகளில் வருவது போல உங்களுடைய காதல் இருக்கலாம். நீங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இந்த நாளை கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அபாரமானதாக காணப்படுகிறது. மியூச்சுவல் ஃபண்டில் பணத்தை முதலீடு செய்ய முயற்சி எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியின் காரணமாக முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆற்றல் மிகுந்து காணப்படுவீர்கள். எளிதில் வெற்றி உங்களுக்கு கிடைக்காது என்பதால் திருப்தி காணப்படாது. பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படலாம். இன்று பணியில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் அமைதியும் நல்லிணக்கமும் குறைந்து காணப்படலாம். உரையாடும் போது வார்த்தைகளில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. செலவினங்கள் அதிகமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி அல்லது பல்வலி உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியமான உணவு உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிறைய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான நேரமாக இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பிரார்த்தனையில் ஈடுபடலாம். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடலாம். பணியை பொறுத்தவரை இன்று கவனக்குறைவின் காரணமாக சில சமயங்களில் நீங்கள் மேற்கொண்ட பணிகளில் உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இந்த நாள் காதலுக்கு சாதகமான பலன்களை கொடுக்காது. உங்களது துணையுடன் மோதல் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பலன்கள் கலந்து காணப்படும். வரவும் செலவும் சேர்ந்தே காணப்படும். உங்களுடைய சேமிப்பிற்கு சில கட்டுப்பாடுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குளிர்ச்சியான உணவுகளை உட்கொள்வதன் காரணமாக குளிர் சம்பந்தமான நோய் தொற்றுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஒரு மந்தமான நாளாக இருக்கலாம். உங்களுக்கு இன்று நல்லது எது கெட்டது எது என பிரித்தறிய இயலாது. அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்க வேண்டாம். கடின உழைப்பு தான் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இன்று தொழிலை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமாக காணப்படலாம். உங்களுக்கு இது கவலையை கொடுக்கலாம். கொடுக்கப்படக்கூடிய பணிகள் அதிகமாகவும் அதை குறித்த நேரத்தில் நிறைவேற்ற இயலாத நிலைமையும் காணப்படலாம். சிறந்த முறையில் திட்டமிடாததே இதற்கு காரணம்.
குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சரியான முடிவெடுக்க முடியாதவாறு சில குழப்பங்கள் காணப்படலாம். அதனால் உங்கள் துணையிடத்தில் உணர்வுகளை கொட்டுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு இருக்காது. இன்று பணத்தை தக்க வைத்துக் கொள்வது கடினமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிதமான ஆரோக்கியமே காணப்படுகிறது. வெப்பம் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமை மிகவும் அவசியம். உங்களிடம் காணப்படக்கூடிய இசைவற்ற தன்மை உங்களுக்கு தடைக்கல்லாக அமையலாம். பணியை பொறுத்தவரை பணியில் சில இறுக்கங்கள் காணப்படலாம். தைரியம் மற்றும் உறுதியின் மூலமாக வெற்றி காணலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப விஷயங்களில் சூடான விவாதங்கள் நடைபெறலாம். அமைதியான அணுகுமுறையை பராமரிப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கு சிறப்பான நாளாக அமையாது. கடின உழைப்பை நீங்கள் இன்று நம்ப வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நன்மையும் தீமையும் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று தாமதங்களுக்கு வருந்த வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணியில் இறுக்கமான சூழ்நிலைகளை திறமையாக கையாள கற்க வேண்டும். இல்லையெனில் தவறுகள் நேரிடலாம். பணி நிமித்தமான பயணம் சாத்தியம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் பதட்டம் காணப்படலாம். நல்ல சூழ்நிலையை உருவாக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை உற்சாகத்தை அளிக்கும் வகையில் இருக்காது. பணத்தை பொறுத்தவரை பொறுப்புகளை நிறைவேற்றுவதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். உங்களது குடும்பத்தினரின் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உறுதியும் அர்ப்பணிப்பும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். இன்று திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகளை தவிர்க்க கவனமாக பணியாற்ற வேண்டும். முயற்சிகளின் மூலமாக உங்களுக்கு சாதகமான பலன்களை நீங்கள் பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் சில சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. பக்குவமான முறையில் விஷயங்களை கையாள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். பணம் சேமிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. அதற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய வேண்டியதாக இருக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான நாளாக அமையப் போகிறது. உங்களுடைய செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய கவலைகள் அதிகரிக்காமல் இருக்க தேவையற்ற எண்ணங்களை கைவிடுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. பணியில் அதிக தவறுகள் ஏற்படலாம். அது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். இன்று எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பொறுமையை இழப்பீர்கள். இன்று கேள்விப்படக்கூடிய வதந்திகள் உங்களது துணையுடனான உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். உரையாடும் போது கவனத்தோடு இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. பணம் கையாள்வதில் சில சிக்கல்களை நீங்கள் உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. தொண்டை எரிச்சல் மற்றும் சளி போன்ற உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் உங்களுடைய சொந்த முடிவுகள் எடுப்பதில் உறுதியாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று எளிதாக பணிகள் கூட உங்களுக்கு சுமையாக தெரியலாம். புத்திசாலித்தனத்தோடு நடந்து திறமையாக செயல்பட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த அணுகுமுறை உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சீரானதாக இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சீராக இருக்கும். தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.